பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்கள், வசனத்தை வாசிப்போம். எபிரேயருக்கு எழுதினதான நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த வசனம் சோதனைகளை குறித்து நம்மோடு கூட பேசுகிறது. அன்பானவர்களே, பொதுவாக சோதனைகள் என்று சொல்லி வரும் பொழுது நம்மோடு கூட யாருமே இருக்க மாட்டாங்க. பிரச்சனைகள் என்று சொல்லி வரும் பொழுது நம்மோடு கூட யாருமே இருக்க விரும்ப மாட்டார்கள். அன்பானவர்களே, உதாரணமாக நாம் ஒரு சின்ன ஒரு வழக்கோ அல்லது நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கோ போக வேண்டும் என்று சொன்னாலே பயந்துருவாங்க. நான் வரமாட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க என்று சொல்லி சொல்லிவிடுவார்கள். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அருமையான ஒரு வசனம் சொல்லுகிறது. அவர் சோதிக்கப்பட்டு அவர் பாடுபட்டதுனால அந்த சோதனையினுடைய வலி என்ன என்று சொல்லி அவருக்கு தெரியும். அதனால சோதிக்கப்படுகிற உங்களுக்கு இயேசு கிறிஸ்து எல்லா விதத்திலையும் அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி வசனம் நம்மை தைரியப்படுத்துகிறது. அன்பானவர்களே, பொதுவாக ஒரு மனுஷனுக்கு அறுவை சிகிச்சை என்று சொல்லி ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் என்று வருவதை வைத்துக் கொள்ளுங்களேன். அதற்கு முன்பதாக அந்த மனுஷனுக்கு அறுவை சிகிச்சை எப்படி இருக்கும், எப்படி வலி நிறைந்ததாக இருக்கும் என்று சொல்லி தெரியாது. அது குணமாக, அந்த காயம் குணமாக எத்தனை நாட்கள் ஆகும், என்னெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லி அது அந்த அந்த விஷயங்களை குறித்து அந்த மனுஷனுக்கு முன்பின் அனுபவம் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த மனுஷனை யார் தைரியப்படுத்த முடியும் என்று சொன்னால், ஏற்கனவே அந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டு அந்த வலிகளை அனுபவித்து அதிலிருந்து முற்றிலும் குணமடைந்து சாதாரண நிலைக்கு வந்திருக்கிற ஒரு மனுஷன் மட்டும்தான் அந்த புதிதாக அறுவை சிகிச்சை செய்ய போ செய்து கொள்ள போகிற ஒரு மனுஷனை பலப்படுத்த முடியும், தைரியப்படுத்த முடியும். என்ன சொல்லுவாங்க? ஐயா கவலைப்படாதீங்க, இது இப்படி தான் இருக்கும், இத்தனை மணி நேரம் இந்த அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் நடக்கும், இதில் இப்படியெல்லாம் வலி இருக்கும், நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இருக்காது, இத்தனை நாளில் சரியாக போயிடும், இதுதான் பிரச்சனை என்று சொல்லி அவர் தான் கடந்து வந்த பாதைகளில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அந்த பாதையிலே செல்ல போகிற ஒரு மனுஷனுக்கு சொல்லி அவரை தைரியப்படுத்துவார். கவலைப்படாதீங்க, இதெல்லாம் சரியாயிரும், இது பெரிய பிரச்சனை இல்லை என்று சொல்லி. அன்பானவர்களே, அதே போலதான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சோதனைகளை நாம் சகித்துக் கொண்டிருக்கிறோம். பலவிதமான பாடுகளை நீங்கள் சகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாடுகளிலே உங்களை தைரியப்படுத்துவதற்கு ஆட்களே கிடையாது. அன்பானவர்களே, இந்த பாடுகளிலிருந்து நான் எப்படி வெளியே வர முடியும், இந்த சோதனைகளிலிருந்து நான் எப்படி வெளியே வர முடியும் என்று சொல்லி நமக்கு அநேக பயங்கள், கவலைகள், அநேக கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். நான் தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு இருக்கிறதே, எனக்கு யார் இந்த சோதனைகளை எனக்கு உதவி செய்வார்கள், தைரியப்படுத்துவார்கள் சொல்லி நாம் கவலையோடு இருக்கிறோம். ஆனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் இந்த காலை வேளையில் உங்களோடு கூட பேசுகிறது. இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, மகளே, நீ பயப்படாத, நான் சோதிக்கப்பட்டேன். நீ இப்பொழுது சோதிக்கப்படுகிற எல்லா காரியத்திலையும் நான் சோதிக்கப்பட்டேன், நான் பாடுகளை பட்டேன். எனவே சோதிக்கப்படுகிற உனக்கு நான் தைரியத்தை மட்டும் சொல்லி நான் விட்டுவிட மாட்டேன். அந்த சோதனையிலே உன்னோடு கூட இருந்து அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நாம் கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பட்ட சோதனைகளை விட, அவர் பட்ட பாடுகளை விட இந்த உலகத்தில் வேறு யாராவது அந்த பாடுகளை பட்டிருக்கிறார்களா என்று சொல்லி நாம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நிச்சயமாக கிடையவே கிடையாது. எனக்கு அன்பானவர்களே, எனக்கு அன்பானவர்களே, பல விதமான விவரிக்க முடியாத பாடுகளை, சோதனைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில் நமக்காக சுமந்து தீர்த்து அவர் முடித்தார். எனவே அப்படிப்பட்டவர் சொல்லுகிறார், நான் சோதிக்கப்பட்டேன், நான் பாடுபட்டேன், நான் எல்லாவற்றையும் ஜெயித்தேன். ஜெயித்த நான் உனக்கு உதவி செய்வேன். உன் சோதனைகளிலிருந்து நீ வெளியே நிச்சயமாய் நீ வெளியே வருவாய். இந்த சோதனைகள், இந்த பாடுகளையும் நீ எல்லாவற்றையும் மேற்கொண்டு நீ வெளியே வருவாய். நீ இப்பொழுது கடந்து சென்று கொண்டிருக்கிற அந்த பாதைகள், சோதனைகள், பாடுகள், என் மகனே, என் மகளே, உன் வாழ உன் வாழ்நாள் உன் வாழ்க்கையில ஒரு நாளும் அவைகள் தொடர்வதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நீ சோதிக்கப்படுகிற உனக்கு, பாடுபடுகிற உனக்கு நிச்சயமாய் அவைகளிலிருந்து வெளியே வரும்படிக்கு நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே தைரியமாயிருப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகளிலே பாடுகளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட வருகிறார். பாடுகள் பட்ட கர்த்தர் நம்மோடு கூட வருகிறார். அவர் நிச்சயமா நமக்கு உதவி செய்வார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாக ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால சோதிக்கப்படுகிற நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிற அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே தகப்பனே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே தங்கள் வாழ்க்கையிலே படுகிற எல்லா சோதனைகள் பாடுகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்து அவர்களை ஆண்டவர் அந்த சோதனைகளிலிருந்து ஜெயத்தை கொடுத்து வெளியே கொண்டு வரப்போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கட்டும் என்று இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.